Thaiveedu November மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தகிக்கும் பூமித்தாயினால் தவிக்கும் மானுடர். எழுத்துருவாக்கம் சுப்பிரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. இந்த பிரபஞ்சம் மிகவும் அற்புதமான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்று தொகுதி, பூமி, கோள்கள், நட்சத்திரங்கள் என இந்த பிரமிப்பூட்டும் சிருஷ்டிகள் லயித்து அனாயாசமாக ஆச்சரியப்படும் மானுடர் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். பூமிப்பந்தின் ஒட்டுமொத்த படைப்புகளையும் ஆண்டு அனுபவிக்கும் பாக்கியம் மானுடருக்கு முழு அளவில் கிடைக்கப் பெற்றுள்ளது. இயற்கையை எந்த அளவுக்கு நேசிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்மை இயற்கை பாதுகாக்கின்றது. காலநிலை மாற்றம் இன்று உலக அளவிலே ஊடாடப்படும் பிரதான பேசுபொருள்களில் ஒன்று. காலநிலை மாற்றத்தினால், குறிப்பாக வெப்பத்தினால் ஏற்படும் அனர்த்தங்கள் விசாலமானவை. மனிதரினால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்லும் போக்கினை அவதானிக்க முடிகின்றது. கடந்த ஜூன் மாதம் ஒன்று புள்ளி ஐந்து பாகை செல்சியஸ் அளவிலே வெப்பநிலை அதிகரித்துள்ளது. உலக அளவில் இந்த வெப்பநிலை அதிகரிப்பு பதிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது இந்த ஆண்டுக்கான அதிகூடிய வெப்பநிலை அதிகரிப்பாகும். வெப்பநிலை அதிகரிப்பானது மனித உடலுக்கு பெரும் தீங்கினை ஏற்படுத்தும் என ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. உலக அளவிலான வெப்பநிலையானது தற்போது நிலையை விடவும் மேலும் ஒரு பாகை செல்சியஸினாலே உயர்வடைந்தாலும் அது பில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் எனவும் மக்கள் கடுமையான வெப்பநிலையை உணர்வார்கள் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இயற்கையாக தங்களது உடல் வெப்பநிலையை தணித்து கொள்ள முடியாத நிலை மக்களுக்கு ஏற்படும் என குறிப்பிடுகின்றனர். மேலும் மனிதனாலே தாங்கிக் கொள்ள முடியாத அளவிலே ஏற்படவுள்ள இந்நிலையானது ஹீட் ஸ்ட்ரோக், மாரடைப்பு உள்ளிட்ட பல்வேறு ஆபத்துக்களை பில்லியன் கணக்கான மக்களுக்கு ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்திலே அமைந்துள்ள Penn State College of Health and Human Development, Purdue University College of Sciences and Purdue Institute for a Sustainable Future ஆகியன கூட்டாக இணைந்து இந்த ஆய்வினை மேற்கொண்டுள்ளன. கைத்தொழில் யுகத்திற்கு முன்னர் காணப்பட்ட வெப்பநிலையை விடவும் இந்த பூமியின் வெப்பநிலை ஒன்று புள்ளி ஐந்து பாகை செல்சியஸ் அளவினால் கூடியுள்ளதாகவும் இது மனித உடல் ஆரோக்கியத்திற்கு பெரும் சவாலை ஏற்படுத்தும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். கைத்தொழில் புரட்சி மூலம் மனிதர்கள் இயந்திர சாதனங்களை பயன்படுத்தியதுடன் கட்டடங்களையும் தொழிற்சாலைகளையும் உருவாக்கினர். குறிப்பாக புதைம வடிவிலான எரிபொருள் கைத்தொழிற் புரட்சி யுகத்தில் பயன்படுத்தப்பட்டன. இவ்வாறு புதைம வடிவ எரிபொருள் பயன்பாட்டின் காரணமாக உலக அளவில் வெப்பநிலையாது ஒரு பாகை செல்சியஸினால் உயர்வடைந்தது. உலக அளவில் வெப்பநிலை அதிகரிப்பானது ஏற்படுத்திய பாதிப்புகள் காரணமாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலநிலை பாதுகாப்பினை முன்னிலைப்படுத்தி பாரிஸ் உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது.
நூற்றி தொன்னூற்றி ஆறு நாடுகள் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. கைத்தொழிற் புரட்சிக்கு முன்னர் காணப்பட்ட வெப்பநிலை அளவினை பேணும் நோக்கில் இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது. எனவே வெப்பநிலையானது ஒன்று புள்ளி ஐந்து பாகை செல்சியஸை விடவும் அதிகரிக்காமல் இருப்பதனை உறுதி செய்யும் வகையிலான நடவடிக்கைகள் இந்த உடன்படிக்கையிலே பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. வெப்பநிலை அதிகரிப்பானது ஒன்று புள்ளி ஐந்து முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரையிலே அதிகரித்தால் எவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படும் என்பது குறித்து ஆய்வாளர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். இவ்வாறு வெப்பநிலை அதிகரித்தால் மனித உடலுக்கு எவ்வாறு தீங்கு ஏற்படும், வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனின் நிலைமைகளை எவ்வாறு மாற்றமடையும் என்பன குறித்து ஆய்வுகள் நடத்தப்பட்டது. காலநிலை மாற்றம் மனித உடலை எவ்வாறு பாதிக்கின்றது என்பது குறித்து ஆய்வுகள் நடத்துவது சற்று வியாகுலமான செயன்முறை என பென் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் லாரி கேனி தெரிவிக்கின்றார். காலநிலை தொடர்பிலே மனித உடல்நிலை தொடர்பிலும் நிபுணத்துவம் உடையவர்களினால் மட்டுமே இந்த ஆய்வினை மேற்கொள்ள முடியும் என சுட்டிக்காட்டியுள்ள அவர், நிபுணர்களின் ஒத்துழைப்புடன் இந்த ஆய்வினை பூர்த்தி செய்ய முடியும் எனவும் தெரிவிக்கின்றார். நூறு சதவீத ஈரப்பதனில் இளம் ஆரோக்கியமான ஒருவரின் உடல் வெப்பநிலையானது ஈர மின்குமிழின் வெப்பநிலை வெட் பல்ப் டெம்பரேச்சர் அளவீடுகளின் அடிப்படையில் முப்பத்தி ஒரு பாகை செல்சியஸாக உணரப்படும். வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் என்பன ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களின் உடல்நிலையை பொறுத்து மாறுபட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களுடைய உடலியல் செயற்பாடு, சுற்றுச்சூழல் காரணிகள், குறிப்பாக காற்றின் வேகம், சூரிய கதிர்வீச்சு போன்ற காரணிகள் தாக்கத்தை ஏற்படுத்துவது தெரிவிக்கப்படுகின்றது. மனித வரலாற்றில் மனிதருக்கு ஒவ்வாத அல்லது மனிதரினால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவில் வெப்பநிலை பதிவான சந்தர்ப்பங்கள் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் சில மணித்தியாலங்கள் மட்டுமே இவ்வாறு அதிகூடிய வெப்பநிலை நிலவியுள்ளது. கைத்தொழில் புரட்சி முன்னைய காலத்திலே இந்த வெப்பநிலையை விடவும் இரண்டு பாகை செல்சியஸ் அளவிலே வெப்பநிலை அதிகரித்தால் பல பில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான் நாடுகளைச் சேர்ந்த இரண்டு தசம் இரண்டு பில்லியன் மக்களுக்கு கிழக்கு சீனாவில் ஒரு பில்லியன் மக்களும், சஹாரா கீழமை ஆப்பிரிக்க பகுதிகளில் எண்ணூறு மில்லியன் மக்களும் வெப்பநிலை அதிகரிப்பினால் பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பநிலை காணப்படும் பகுதிகளில் ஈரப்பதன் வலுவிழந்து காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. மனித உடலை உடனடியாக குளிர்மைப்படுத்த முடியாது. மேற்குறிப்பிட்ட நாடுகள் குறைந்த அல்லது மத்திய வருமானம் ஈட்டும் நாடுகள் என்பதனால் இவற்றினாலே வெப்ப அலை தொடர்பான அனர்த்தங்களை வெற்றிகரமாக எதிர்நோக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக இயந்திர சாதனங்களின் மூலம் வெப்பநிலையை கட்டுப்படுத்தக்கூடிய பொருளாதார பின்னணி இந்த நாடுகளில் வாழும் மக்களிடம் இருப்பதில்லை. காற்று சீராக்கி, மின்விசிறி போன்ற சாதனங்களை நாம் இங்கு சுட்டிக்காட்ட முடியும்.
பூமியின் வெப்பநிலையானது கைத்தொழில் புரட்சி காலத்திற்கு முன்னரான காலப்பகுதியின் அளவை விடவும் பூமியின் வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸினால் அதிகரித்தால் அது மனிதர்களினால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலே இருக்காது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது கிழக்கு அமெரிக்காவின் மத்திய பகுதி, குறிப்பாக புளோரிடா முதல் நியூயார்க் வரையிலும் ஆஸ்டன் முதல் சிகாகோ வரையிலுமான பகுதி, தென் அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளின் கடுமையான வெப்பநிலையினால் பெரும் தாக்கங்களை ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் அமெரிக்காவில் அதிக அளவிலான வெப்ப அலை அனர்த்தங்கள் ஏற்படலாம் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இந்த வெப்ப அலைகளானவை மனிதரினால் தாங்கிக் கொள்ள முடியாத வெப்பநிலை அளவை விடவும் குறைவானதாகவே காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வெப்ப அலை மாற்றமானது அசாதாரண காலநிலை அனர்த்தங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பாதகமானவை அல்ல என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவின் ஒரேகன் மாநிலத்திலே வெப்ப அலை காரணமாக எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். கடந்த கோடை காலத்தில் லண்டனில் நாற்பது பாகை செல்சியஸ் அளவிலே வெப்பநிலை நிலவியது. இந்த சந்தர்ப்பங்களை மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாத வெப்ப அனர்த்த நிலைமையாக அடையாளப்படுத்த முடியாது என பென் ஸ்டேட் பல்கலைக்கழகத்தின் உயிரி காலநிலை ஆய்வாளர் டேனியல் வாசிலியோ குறிப்பிடுகின்றார். அதிகபட்சமான வெப்பநிலை அனர்த்தங்கள் அமெரிக்காவிலே ஏற்படாத போதிலும் அடிக்கடி வெப்பநிலையினாலே ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர முடிகின்றது. வெப்பநிலையானது தொடர்ச்சியாக அதிகரித்தால் பயிர்ச்செய்கை பாதிக்கப்படும் என்பதுடன் மில்லியன் கணக்கான மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களிலே இருந்து வெளியேறி வேறு பகுதிகளுக்கு புலம்பெயர நேரிடும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஏனெனில் சொந்த நிலங்கள் மனித வாழ்விற்கு பொருத்தமற்றதாக மாற்றமடைந்திருக்கும் என தெரிவிக்கின்றார். மனித உடல் வெப்பநிலை தொடர்பிலே சுமார் நானூற்றி அறுபத்தி ரெண்டு தனித்தனியான ஆய்வுகள் பேராசிரியர் கென்னி தலைமையினால் குழுவினாலே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரப்பதன், உடலில் செயற்பாடுகளினால் மனிதன் விரயமாக்கும் சக்தி உள்ளிட்ட காரணிகள் அடிப்படையில் மனித உடலினால் தாங்கிக் கொள்ளக்கூடிய வெப்பத்தின் அளவு தொடர்பிலே ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் வெப்பமாகும் போது மனித உடலில் அதிக வியர்வை வெளியேறுவதுடன் மனிதரின் தோல் பகுதிக்கு அதிக அளவான இரத்தம் பாய்ச்சப்படும். இதன் மூலம் சுற்றாடல் காரணிகளாலே உடல் வெப்பமாதல் கட்டுப்படுத்தப்படுகின்றது. எனினும் ஓர் அளவிற்கு மேல் இவ்வாறு மனித உடல் வெப்பநிலையானது சூழல் வெப்பநிலைக்கு ஏற்ற வகையில் இயைபாக்கம் செய்ய முடியாது. எனினும் சுற்றுச்சூழலின் வெப்பநிலை தொடர்ச்சியாக மணித்தியால் கணக்கிலே அதிகரித்தால் அதனை மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் குளிர்ச்சியான ஓர் இடத்திற்கு நகர முடியாவிட்டால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் என ஆய்வாளர் கெனி தெரிவிக்கின்றார்.
ஹீட் ஸ்ட்ரோக், இருதய கட்டமைப்பிலே அழுத்தம், மாரடைப்பு போன்ற பல்வேறு ஆபத்துக்கள் ஏற்படக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மனிதரினால் வெப்பநிலை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் தொடர்பில் பேராசிரியர் கெனி தலைமையிலான ஆய்வுக் குழுவினர் மிக முக்கியமான ஆதாரங்களை திரட்டியுள்ளனர். காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் வெப்பநிலைகளை மனித உடலினால் தாக்குப்பிடிக்க முடியாது என நிரூபணம் செய்யக்கூடிய பல்வேறு புதிய எதிர்வு கூறல்களை இந்த ஆய்வு தகவல்கள் மூலம் வெளிக்கொணரப்பட்டுள்ளன. காலநிலை மாற்றம் தொடர்பிலே எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்காவிட்டால் இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டளவில் இந்த பூமியின் வெப்பநிலை மூன்று பாகை செல்சியஸினாலே உயர்வடையும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். உலகம் முழுவதிலும் அநேகமான நாடுகள் பூகோள வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்ற போதிலும் ஈரப்பதன் அளவின் மாற்றமானது வறண்ட வெப்பநிலையை விடவும் ஆபத்தான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும். எனவே அரசாங்கங்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள் வெப்பநிலையை போன்றே ஈரப்பதன் அளவினை கட்டுப்படுத்துவதிலும் மிக கரிசனை வெளிப்படுத்த வேண்டியது இன்றியமையாதது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். பூமியில் எந்த அளவு வெப்பநிலை அதிகரிக்கின்றது என்பதனை விடவும் மனித உடலுக்கு வெப்ப அலைகளினாலே ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் குறித்து போதிய புரிதல் மிகவும் இன்றியமையாதது. குறிப்பாக அதிக வெப்பநிலை நிலவும் போது வயது முதிர்ந்தவர்கள் பெரும் ஆரோக்கிய கேடுகளை எதிர்நோக்க நேரிடலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் கணிசமானவர்கள் மரணிப்பதற்கான ஏதுவாக வெப்பநிலை அதிகரிப்பு காணப்படுகின்றது. மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் எனவும் வயது முதிர்ந்தவர்கள் அயலவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் ஜோர்ஜ் மேசன் பல்கலைக்கழகத்தின் விர்ஜீனியா காலநிலை நிலையம் தெரிவித்திருக்கின்றது. பூமி வெப்பமடைவதனை தடுக்க வேண்டுமாயின் பச்சை வீட்டு வாயு வெளியேற்றத்தை மனிதர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. புதைம வடிவிலான எரிபொருள் பயன்பாட்டை குறைப்பதன் மூலம் கார்பன் வெளியீட்டை கட்டுப்படுத்த முடியும். இவ்வாறு காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த தவறினால் குறைந்த மற்றும் மத்திய வருமானம் ஈட்டும் நாடுகளின் மக்கள் பேராபத்துக்களை சந்திக்க நேரிடும் என்பதே கசப்பான நிதர்சனமாகும். உதாரணமாக பூமியின் வெப்பநிலை நாலு பாகை செல்சியஸாக அதிகரித்தால் ஏமன் துறைமுக நகரமான அல் ஹதாய் நகரிலே முன்னூறு நாட்கள் மனிதனால் வாழ முடியாத அளவிலே வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது மனித வாழ்விற்கு பொருத்தமற்ற பகுதியாக மாற்றமடையும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெப்பநிலை அதிகரிப்பதனால் அதிக அளவில் வறிய நாடுகளே பாதிக்கப்படும் எனவும் இதனால் பில்லியன் கணக்கான வறிய மக்கள் பெரும் நெருக்கடிகளையும் அசௌகரியங்களையும் எதிர்நோக்க நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே காலநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு உடனடியாக திட்டங்களை வகுத்து அதனை வினைத்திறனான முறையிலே அமுல்படுத்த தவறினால் அது ஒட்டுமொத்த மானுட குலத்தின் பேரவலமாக மாறும் துர்ப்பாக்கிய ஆபத்து காணப்படுகின்றது. மனிதரின் ஆச்சரியமிக்க விஞ்ஞான கண்டுபிடிப்புகளினாலே கூட இந்த காலநிலை சார் அனர்த்தங்களின் ஆபத்துக்களை வெற்றி கொள்ள முடியாது என்பது மறுதளித்துவிட முடியாத நிஜமாகும். நன்றி.